ராமராமா. அக்டோபர் 31ஆம் தேதி கடைசி நாள் இந்த மாசத்தினுடைய விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரஹ, சுக்லபக்ஷ தசமி, நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மதியம் 2:59 வரை, பின்பு சதபிஷங் நட்சத்திரம் சதயம், யோகா விருத்தி யோகா கரணம் தைத்தில கரணம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை.
பெண்கள் குங்குமம் இட்டுக் கொள்ளும் பொழுது கூற வேண்டிய மந்திரங்கள் உண்டா?
பெண்மணிகள், சுமங்கலி ஸ்திரீகள், கன்னியா குழந்தைகள் வா கட்டாயமாக நெத்தியில திலகம் இல்லாமல் இருக்கக்கூடாது. விசேஷமாக சரியான முறையில தயாரித்ததான குங்குமத்தை கட்டாயம் இட்டுக்கணும். புரூமத்தியத்துல அவ குங்குமம் தரிச்சுக்கணும். சுமங்கலி ஸ்திரீகள் வகுட்டுல குங்குமத்தை தரிச்சுக்கணும், நெத்தியில இட்டுக்கணும். இது அவளுக்கு சௌபாகியத்தை கொடுக்கும். மற்றவர்கள் இவர்களை நோக்கி செய்யக்கூடியதான ஒரு பொறாமை, படக்கூடிய ஒரு திருஷ்டி, இதிலிருந்தெல்லாம் இவாளை பாதுகாக்கிறது. அசூய, பொறாமை அதெல்லாம் இவாளை பாதிக்காமல் இந்த திலகதாரணம், குங்குமதாரணம் அப்படிங்கிறது இந்த பெண்மணிகளை பாதுகாக்கிறது. பெரிய சக்தி அவளுக்கு கொடுக்கறது, சௌபாகியத்தை கொடுக்கறது. நமது சனாதன தர்மத்துல இந்த திலகதாரணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய முக்கியமான ஒரு பாகத்தை வகிக்கிறது. விசேஷமாக ஸ்திரீகள் சௌபாகிய திரவியங்களை அவசியம் பூசிக்கணும். இந்த குங்குமத்தை இட்டுக்கிறதுக்கு மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்தால ஸ்நானம் பண்ணிவிட்டு சுத்தாலாக இருந்துண்டு பகவத் ஸ்மரணையோட அம்பாளை ஸ்மரிச்சுண்டு மகாலட்சுமியை ஸ்மரிச்சுண்டு கிழக்க நோக்கி உட்கார்ந்தோ அல்லது நின்று கொண்டோ ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா ஷம் சுபம் பூயாத் அப்படின்னு நெத்தியில் இட்டுக்கணும். ரெண்டு புருவத்துக்கும் மத்தியத்துல அப்படி குங்குமத்தை இட்டுக்கணும். குங்குமத்தை கையில எடுத்துண்டு ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா ஷம் சுபம் பூயாத் அப்படின்னு சொல்லி இந்த குங்குமத்தை சுமங்கலி ஸ்திரீகளும் கன்யகா ஸ்திரீகளும் தரித்து கொள்வதனால் சகல சௌபாகியங்களும் ஏற்படுறது. ராமராம்.